குழந்தை பிறப்பு, குழந்தை வளர்ப்பு, இப்படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். என் திருமணத்தில் வந்து இந்த ஆர்கெஸ்ட்ரா வைக்கணும், பத்திரிக்கை இப்படி அடிக்கணும், என்ன திருமணத்துக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கணும், இதெல்லாம் யோசிக்கிறவங்க அதன் பிறகு ஒவ்வொரு சிக்கலும் வரும்போது அப்போ நாங்கள் தேடினீங்கன்னா உங்களுக்கு பதில் கிடைக்காது. உங்களுக்கு ஒரு 30-40 வருடத்துக்கு தேவையான அந்த புரிதல் ஏற்படுங்க.
தாய்ப்பால் மட்டுமே கொடுத்த குழந்தைக்கு உடனடியாக வந்து சாலிட் ஃபுட்டை கொடுக்கலாமா? தயவு செய்து இந்த பழக்கம் வேண்டாம். நேச்சுரல் ஆன்டிபயாட்டிக்னு இயற்கை மருத்துவத்தில் நாங்கள் சொல்லக்கூடியது இது 3 தான்.
வாழ்க வையகம். பெண்களே, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பெண்கள் நலம் அப்படிங்கிற பேரில் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறேங்க. விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள். பெண்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேங்க, தயவு செய்து இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. ஏன்னா பெண்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு. மாதவிடாய், குழந்தை பிறப்பு, குழந்தை வளர்ப்பு, இப்படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் ஈஸியாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்குது. அதனால் இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. பிரச்சனை வந்ததுக்கப்புறமா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத விட முதல்லயே வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளே வராது. பல பெண்கள் பார்த்தீங்கன்னா, எனது திருமணத்தை வந்து இந்த மண்டபத்தில் வைக்கணும், சீரியல் லைட் இப்படி இருக்கணும், என் திருமணத்தில் வந்து இந்த ஆர்கெஸ்ட்ரா வைக்கணும், பத்திரிக்கை இப்படி அடிக்கணும், எனது திருமணத்துக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கணும், இதெல்லாம் யோசிக்கிறவங்க அதாவது கல்யாணம் ஆனால் குழந்தை பிறக்கணும்னு தெரியுமா இல்லையா? குழந்தைக்கு சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், கர்ப்பமாவாங்க, அப்போ என்ன செய்யறது தெரியுமா தெரியாதா? அப்போ இதை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காம எல்லா பெண்களும் திருமணத்தை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்களே தவிர அதுக்கப்புறம் தாம்பத்தியம் இருக்கு, குழந்தை வளர்ப்பு, குழந்தை கர்ப்பிணி என்ன செய்யணும், இந்த நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. இது எதையுமே தெரியாமல் திருமணம் செய்து கொண்டு அதன் பிறகு ஒவ்வொரு சிக்கலும் வரும்போது அப்போ நாங்கள் தேடினீங்கன்னா உங்களுக்கு பதில் கிடைக்காது. எனவே பெண்களுக்கு தயவு செய்து எல்லா பெண்களும் கொஞ்சம் கவனிங்க. பெண்கள் நலம் அப்படின்னு வகுப்பு நடத்திட்டு இருக்கிறேங்க. பெண்கள் நலம் லெவல் 1 5 நாள் வகுப்பு. பெண்கள் நலம் லெவல் 2 5 நாள் வகுப்பு. அப்போது பெண்கள் நலம் அப்படிங்கிற தலைப்பில் 10 நாள் வகுப்பு நடத்துகிறேங்க. 10 மணி நேரம். இந்த 10 மணி நேரம் செலவு செஞ்சால் உங்களுக்கு ஒரு 30-40 வருடத்துக்கு தேவையான அந்த புரிதல் ஏற்படுங்க. எனவே பெண்கள் அனைவரும் தயவு செய்து இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பெண்கள் நலம் பாகம் 1.
பெண்கள் நலம் பாகம் 2. அடிக்கடி இந்த வகுப்பு நடந்துகிட்டே இருக்குங்க. விருப்பத்தொகை வகுப்புங்க. குறிப்பிட்ட கட்டணமெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் எவ்வளோ வேணால் விருப்பப்பட்டு டொனேஷன் மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம். யோசிச்சு பாருங்க. பல ஆயிரம் ரூபாய், பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அந்த விஷயங்களை எல்லாம் விருப்பத்தொகை வகுப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள். ஒவ்வொரு மாதமும் இந்த வகுப்பு நடந்துக்கிட்டே இருக்குங்க. எந்த நாளில் நடக்குது, எந்த நேரத்தில் நடக்குதுன்னு பார்த்துட்டு தயவு செய்து கலந்து கொள்ளுங்கள். ஒரு ஆன்லைன் வகுப்புங்க. வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு அப்படியே கேட்டுக்கலாங்க. ஈஸியாக இருக்குங்க. உடனே இது பெண்கள் வகுப்பு அப்படிங்கிறக்காக, பெண்கள் நலம் அப்படிங்கிறக்காக பெண்கள் தான் கலந்துக்கணும்னு இல்லைங்க. எல்லா ஆண்களும் கலந்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது ஆண்களுக்கு தெரிஞ்சாதானே அவங்கள நாம் காப்பாற்ற முடியும், பாதுகாக்க முடியும். எனவே இந்த வகுப்பில் ஆண்களும் கலந்துக்கலாம், பெண்களும் கலந்துக்கலாம், மாணவர்கள் மாணவிகள் கலந்துக்கலாம், ஹீலர்ஸ் டாக்டர்ஸ் கலந்துக்கலாம். புரிந்து கொள்ளுங்கள், எல்லோரும் கலந்துக்கலாம். ஒரு பாட்டி கலந்துக்கலாம். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பேரம்பேத்திக்கு சொல்லி கொடுக்கலாம். உங்கள் மருமகள் பொண்ணுங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். எனவே பெண்கள் நலம் என்ற ஒரு அருமையான அற்புதமான ஒரு வகுப்பில் அனைவரும் கலந்து கொண்டு புரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பது எனது கோரிக்கை. எனவே பெண்கள் நலம் என்ற வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள்.
இப்போது முதலாவது குழந்தைங்களுக்கு 5 மாதம் வரைக்கும் கட்டாயம், 5 மாதம் முடிகிற வரைக்கும் கட்டாயம் தாய்ப்பாலை மட்டும்தான் கொடுக்கணும். ஒரு வேளை தாய்ப்பால் பத்தலை அப்படின்னா அதற்கான உணவுகளை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு காம்பன்சேஷனாக இடையில மாட்டுப்பால் கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம். சரி, அது வரைக்கும் இடையில 2-3 மருந்துகள்லாம் சொன்னோம். இதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமானது என்னென்னா, தாய்ப்பால் மட்டுமே கொடுத்த குழந்தைக்கு உடனடியாக வந்து சாலிட் ஃபுட்டை கொடுக்கலாமா? தயவு செய்து இந்த பழக்கம் வேண்டாம். ஏன்னா குழந்தைக்கு பல்லு முளைக்கலை, எகிறு தான் இருக்குது, அதுவும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. அம்மானுடைய மார்பு காம்பை தான் பிடிச்சி இது வரைக்கும் அந்த எகிறுனால குழந்தை சப்பி சப்பி பால் குடிச்சிருக்கே தவிர, இன்னும் பல குழந்தைங்க எகிரை விட நிறைய நாக்கை தான் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எடுத்த உடனே சாலிடான ஃபுட்டை கொடுக்கக்கூடாது. சரி, உடனே நான் வந்து அந்த செமி சாலிடாக செர்லாக்ஸ் ஃபேரக்ஸ் எல்லாம் கொடுக்கலாமா? வேண்டவே வேண்டாம். கஞ்சி தான் கொடுக்கணும். சத்து மாவு கஞ்சி கொடுக்கலாம், அரிசி வந்து வடித்த கஞ்சி கொடுக்கலாம், இல்லைன்னா நொய் அரிசி கஞ்சி கொடுக்கலாம். இதெல்லாம் இல்லைன்னா ராகி பாலை கஞ்சி ஆக்கி கொடுக்கலாம். கூழ் கிடையாது, கஞ்சி. நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கூழ் வேறு, அது செமி சாலிடு. கஞ்சிங்கிறது லிக்விடு. அதாவது வெறும் தண்ணியாக பாலை குடிச்சிட்டு இருந்த குழந்தைக்கு அடுத்தது கொஞ்சம் அதை விட கொஞ்சம் திக்காக, அதை விட கொஞ்சம் சத்து நிறைஞ்ச ஒரு பொருளை நம்ம கொடுக்க போகிறோம். அதுவும் சமைத்த பொருளாக கொடுக்க போகிறோம். அது ரொம்ப முக்கியமானது. இது வரைக்கும் குழந்தை இயற்கையாக தாயினுடைய பாலை மட்டும் அந்த அரவணைப்போடு குடிச்சிட்டு இருந்த குழந்தைக்கு வயிறு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். ரொம்ப மென்மையான வயிற்றில் இருக்கக்கூடிய செல்கள்லாம் நீங்கள் எடுத்த உடனே சமைத்த உணவை கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். சரிங்களா? அப்போது சூப்பு கொடுக்கலாம், கஞ்சி கொடுக்கலாம், பழச்சாறுகள் கொடுக்கலாம். சரிங்களா? இவ்வளோதான் நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக்னு இயற்கை மருத்துவத்தில் நாங்கள் சொல்லக்கூடியது இது 3 தான். இதே சின்ன வெங்காயத்தை சாறு எடுத்து தேன் கலந்து கொடுத்தா அது ஒரு ஆன்டிபயோட்டிக். இதே இஞ்சி சாறை தேன் கலந்து கொடுத்தா அது ஒரு ஆன்டிபயோட்டிக். இதே பூண்டை வந்து நீங்கள் சாறு எடுத்து இல்லை அப்படியே நீங்கள் சுட்டு சாப்பிட்டீங்கன்னா ஆன்டிபயோட்டிக். அது மருந்து. அந்த மருந்தை மருந்தாக தான் எடுத்துக்கணும். உணவாக எப்போவாவது ஒரு வேளை நீங்கள் எடுத்துக்கலாமே தவிர இதை அதிகமாக உட்கொள்றதுனால சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஹார்மோன் செக்ரேஷன் அதிகமாகி வயசுக்கு மீறின வளர்ச்சி, வயதுக்கு மீறின ஹார்மோனல் தூண்டுதல்னால அவங்களையே அறியாமல் அவங்க பிஹேவியர், அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய உணர்வுகள் மாறி போய் அந்த குழந்தைங்க அதுக்கு தள்ளப்படுறாங்க. இதுதான் இன்னைக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அதனால உணவுல கவனம் வைங்க. அடுத்தது குழந்தைங்க தூங்குறதுக்கு மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வயசுக்கு அப்புறம் பால் கொடுக்கணும். நைட்டோ பகலோ குழந்தைய தூங்க வைக்கிறீங்கன்னா பால் கொடுங்க. அடுத்த ஒரு வாரம் 10 நாள் கழித்து ஒரு 3 நாளைக்கு குழந்தையும் நீங்களும் பிரிஞ்சிருக்கணும். அவ்வளோதான். இது நம்மளுடைய பாரம்பரியம். ஐயோ என்ன பிரிஞ்சிருக்க சொல்கிறீங்க, என்னால் எப்படி முடியும் அப்படின்னா அப்போ நீங்கள் பால் நிறுத்தவே முடியாது. முதல்ல ஒரு 2 வாரத்துக்கு இரவுலையோ பகல்லையோ தூங்குறதுக்கு மட்டும் பால் கொடுங்க. அதுக்கப்புறம் குழந்தைக்கு ஒரு 2-3 நாள் தனியாக பிரித்து வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் குழந்தைக்கு அது மறந்து போயிடும். புரியுதுங்களா? ஒன்று பாட்டி வீட்டுக்கு, தாத்தா வீட்டுக்கு, இல்லைன்னா அத்தை வீட்டுக்கு, இல்லை ஃப்ரெண்டு வீட்டுக்கு, இல்லை நீங்கள் எங்கேயாவது ஒரு 3 நாள் ஏதாவது ஒரு கேம்புன்னு போயிட்டு வாங்க, சரியாக போயிடும்.
இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது.
இந்த வகுப்பு மே 5ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் பெண்கள் நலம் டைப் பண்ணிங்கன்னா இந்த வகுப்புடைய டீட்டெயில்ஸ் வரும். நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணி கலந்து கொள்ளுங்கள். பெண்கள் நலம் பாகம் 1 பாகம் 2 ஆன்லைன் வகுப்பு 5 5 மொத்தம் 10 நாள் வகுப்பு. இந்த விருப்பத்தொகை வகுப்பில் கலந்து கொண்டு அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.